F T P நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ எதை பற்றினா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அடுத்த கட்ட அரசியல் எப்படி போகும், அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவங்க எந்த மாதிரி வியூகத்தை எடுக்க எடுக்க வாய்ப்பு இருக்குன்றதை பற்றி தான் இந்த இந்த வீடியோ. ஏன்னா ஏற்கனவே நிறைய ரூமர்ஸ் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு, விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து திமுக கூட்டணி விட்டு வெளியே போகுதுன்னு. திமுக க கட்சிக்குள்ளேருந்தே நிறைய பேர் சொல்கிறாங்க, கட்சியிலேருந்து நிறைய கசி விடுறாங்க, விசிகா கட்சியிலேருந்தும் சில பேர் வந்து திமுகவுக்கு எதிராக பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விசிகா அரசியல் எப்படி இருக்குன்றதான் இந்த வீடியோவில் நான் பேச போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம விடுதலை சிறுத்தைகளை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி ஒரு சில ஃபேக்ட்ஸு க தமிழ்நாடு அரசியல் களத்தை பற்றி ஒரு புரிஞ்சுப்போம். அது என்னன்னா, செல்வி ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு தமிழ்நாட்டில், அதுவும் குறிப்பாக வட தமிழ்நாட்டில் இந்த தலித் ஓட் பேங்க்ன்றது ரொம்பவே ஒரு ஸ்ட்ராங்கான ஓட் பேங்காக உருவெடுத்துருச்சு. ஒரு காலத்தில் அது வந்து ஒரு ஆன்டி பிஎம்கே ஓட்டாக இருந்தது. இப்போ வந்து அதுவே ஒரு அசர்ட்டிவ் ஓட் பேங்காக தெரிஞ்சு இவங்க தான் இங்கே இங்கே வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகள் அப்படி அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ப்ளஸ் பட்டியல் சமூக மக்களுக்கு இடையே இருக்க பொலிட்டிக்கல் அவேர்னஸ் வந்து பெரிய அளவுக்கு அதிகமாக இருக்குது. இந்த லாஸ்ட் ஒரு எயிட் இயர்ஸில் இந்த வாக்குகளை பெரிய அளவுக்கு பெற்றதால் தான் திமுக தொடர் வெற்றிகளை இருக்குன்னு திமுகவும் ஒத்துக்கிறாங்க, தி திமுக எதிரில் இருக்கவங்க ஒத்துக்கிறாங்க. அந்த வாக்குகளை எப்படியோ திமுக கிட்ட இருந்து பிரிக்கணும் அப்படின்றத பார்க்குறாங்க. ஸோ அந்த அந்த ஓட்டர்ஸ்க்கு ஒரு கேட்டலிஸ்டாட்டு திரு திருமாவளவன் இருக்கார். இப்போ எல்லா கட்சிகளுமே திருமாவளவனுக்கு மீது எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் பேசுகிறாங்க, அவங்க மரியாதை வச்சிருக்காங்கன்னா அது திருமாவளவன் கிடைக்கிற மரியாதை கிடையாது. அந்த வட தமிழ்நாட்டில் இருக்க அந்த தலித் ஓட் பேங்க்கு கிடைக்கிற மரியாதை, அது ஒரு பெரிய ஸ்ட்ராங் ஓட் பேங்க். அந்த ஓட் பேங்க் இருந்தால் நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிற நினைக்கக்கூடிய கட்சிகள் இருக்குது. அதனால தான் திருமா அந்த அந்த ஓட் பேங்க்கு திருமாவளவன் ஒரு ஃபேஸ் ஆட்டம் அவங்க பார்க்குறாங்க. ஸோ திருமாவளவன் பெரிய மரியாதை மரியாதை கொடுக்குறாங்க. பட் எங்கே பிரச்சனை வருதுன்னா, நம்ம வந்து இவங்க பேர் அட்லீஸ்ட் வாதத்தின் அடிப்படையில் திருமாவளவன் தான் அந்த ஓட் பேங்க் பெரிய ஃபேஸு, திருமாவளவனை மதிக்கிறோம் அண்ணன் எல்லாமே நம்ம சொல்கிறோம். தவிர ஆன் பேப்பர் இந்த ஓட்டு திருமா கிட்ட தான் இருக்குன்னு ப்ரூவ் ஆகலை. ரெண்டாயிரத்தி பதினாறு ச சட்டமன்ற தேர்தலில் திருமாவளவன் மக்கள் கூட்டணியில் போ போட்டியிட்ட பொழுது அவங்க தமிழக அளவில் எடுத்த ஓட்டு பாயிண்ட் செவன் ஃபைவ் பர்சன்ட் தான். அப்போ த வட தமிழ்நாட்டில் தலித் மக்கள் பாப்புலேஷன் வந்து பாயிண்ட் செவன் ஃபைவ் பர்சன்ட் தான் இருக்காங்களா? கிடையவே கிடையாது. ஸோ அந்த ஓட்டுன்றது திமுக கூட்டணி, திமுக காங்கிரஸ் பிளஸ் விசிகான்ற அந்த ஒரு கம்பைன்டு கெமிஸ்ட்ரியில பாஜகவுக்கு எதிராக பெரிய அளவுக்கு கன்சல்டேட் இருக்கு, பாமகவுக்கு எதிராக கன்சல்டேட் இருக்கு. ஸோ இதுதான் இதுல வந்து திருமாவளவனுக்கான ஷேர் எவ்வளோன்றதுதான் இங்கே கான்ஃப்ளிக்ட். ரெண்டாயிரத்தி பதினாறோட பார்த்தோன்னா ஒரு தொடர் தோல்வியில் இருந்தார்.
பதினொன்று சட்டமன்ற தேர்தல், பதினாலு நாடாளுமன்ற தேர்தல், பதினாறு ச சட்டமன்ற தேர்தல். ஸோ அந்த தொடர் தோல் தோல்வியில் இருக்கிறதுல அவர் திமுக கூட்டணியில் இனிஷியலாக போய் செட் ஆகிட்டு அவங்க ஒரு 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 சக்ஸஸ் வாங்கிட்டாங்க. ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறு வரை தொடர் தோல்வியில் இருந்த திருமாவளவன் வந்து பத்தொம்போதுல திமுக கூட்டணியை சேர்ந்து ஒரு வெற்றியை பெற்று அது அதே அதே மாதிரி பத்தொம்போது, இருபத்தொன்னு, இருபத்தி நாலு தொடர் வெற்றியில் இருக்காரு. இந்த காலகட்டத்தில் கிரவுண்ட்லையும் விசிகா கட்சின்றது பெரிய அளவு வ- வளர்ந்துருக்கு. நீங்க நிறைய ஸ்லம்ஸ்ல, அதே மாதிரி கிராமங்கள்ல விசிகா கொடி பார்க்க பார்க்கலாம், விசிகா நிர்வாகிகள் பார்க்கலாம். இந்த கட்சி பெரிய அளவுக்கு களத்துல வள வளர்ந்துருக்கு. ஆனா இந்த வளர்ச்சியை வந்து அவரால் ஆன் பேப்பர் ப்ரூவ் பண்ண முடியல. ஏன்னா எந்த ஒரு அலையன்ஸுமே நீங்க லா நீங்க லாஸ்ட் டைம் நீங்க தனிச்சு நிற்கும் போது, இல்லை திமுக அதிமுக கூட்டணி இல்லாமல் நிற்கும் போது எவ்வளோ ஓட்டு எடுத்தீங்களோ அந்த பேசிஸ் தான் உங்களுக்கு சீட்ஸ் ஒதுக்குவாங்க. அந்த பேசிஸ்ல திமுகவும் சி சீட்ஸ் ஒதுக்கியிருக்காங்க. அவங்க ஒதுக்குன சீட்ஸ்லயே திருமாவளவனுக்கு ஒரு பெரிய ஒரு வெற்றி இருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டு தொகுதிகள், அது ஒரு தொகுதி வந்து உதயசூரியன் சின்னத்துல கண்டஸ்ட் பண்ணா, ஒரு தொகுதி திருமாவளவன் பானை சின்னத்துல கண்டஸ்ட் பண்ணாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ஆறு தொகுதியிலுமே பானை சின்னம் இருந்தது. அதுல ஆறு நாலு ஜெயிச்சது. அதுல ஒரு ரெண்டு பொது தொகுதிகள். இருபத்தி நாலு ச நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டுமே பானை சின்னத்துல கண்டஸ்ட் பண்றாங்க, ரெண்டுமே ஜெயிக்கிறாங்க. ஸோ திருமாவளவனுக்கு ஒரு கன்சிடரபிள் ஒரு குரோத் இருக்கு, அவரோட ஐடென்டிட்டி வளர்ந்துருக்கு. ஆனா இன்னைக்கு வந்து அவர் வந்து ஒரு அஹ், அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா இரு- இருக்காரு. ஆனா அவர் கிளைம் பண்ற ஓட்டு, விசிகா தொண்டர்கள் கிளைம் பண்ற ஓட்டு பெருசு, எங்களது வந்து ஒரு ஒரு ஆறு ஏழு பர்சன்ட் ஓட்டு இருக்கும், இதுக்கு தகுந்த சீட்ஸ் கொடுங்கன்னு சொல்றதுதான். இது திமுக வந்து இது ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த ஓட்டுல எல்லாருக்கும் ஷேர் இருக்கு, அந்த திருமாவளவனுக்கு இருக்க ஷேர் நாங்கள் கொடுக்குறோம். இப்போ எல்லாரும் எதிர்பார்க்கறது என்னன்னா, இந்த ஒரு கான்ஃபிளிக்டை காரணமாக காட்டி திருமாவளவன் கூட்டணி விட்டு வெளியே வருவாரா அப்படின்ற நிறைய பேர் எதிர்பார்க்கறாங்க. அதிமுக பெருசா எதிர்பார்க்குது, சீமான் எதிர்பார்க்கிறாரு. சீமான் இன்ஃபேக்ட் திருமாவளவன் அண்ணன் அண்ணன்னு சொல்லி அந்த ஓட்டு தாம்பாக்கு இருக்கணும்னு பார்க்குறாரு. விஜய் எதிர்பார்க்குறாரு. பட் என்னன்னா, இப்போ திமுக கூட்டணியை விட்டு வெளியே போக போனா அவங்களோட எதிர்காலம் என்னன்றது அது இப்போ திருமாவளவனுக்கு டைலமா. ஏன்னா அவர் ஏற்கனவே ஒரு காலகட்டத்தில் தொடர் தோல்வியில் இருந்தார். நான் முன்ன முன்ன சொன்ன மாதிரியே அந்த தொடர் தோல்வியில் இருந்தவரை வந்து திமுக கூட்டணி சேர்ந்தப்பறம் தான் இப்போ வெற்றியில இருக்காங்க. இப்போ வெளில வெளில வந்தப்போ மறுபடியும் இதே வெற்றி கிடைக்குமா கிடைக்காதான்றது தான் பெரிய கன்ஃபியூஷன். அவர் இவர் கிளைம் பண்ற மாதிரி அவர் ஓட்டு நிஜமாலே பெருசா இருந்தா டிரான்ஸ்ஃபர் பண்ணாலும் அந்த ஓட்டை வைத்து சாதிக்க முடியுமா? ஒருவேளை நாளைக்கு திமுக கூட்டணி விட்டு வெளியே வெளியே வந்து தி- அவர் வந்து தோற்று விட்டால், இவர் இல்லாமலே திமுக காங்கிரஸ் கூட்டணி ஜெயிச்சிருச்சுன்னா திருமாவளவன்றது எப்பவுமே அவருக்கு தே- திமுக தேவைப்படாது. திமுக தேவைப்படாத திருமாவளவன் வந்து அஹ், எதிர்க்க எதிர்த்தரப்புல என்ன என்ன எந்த அளவு சாதிப்பாருன்னு தெரியல. அவருக்கு ஆன்டி ஆன்டி பிஜேபி ஸ்பேஸ்லயும் அவருக்கு ஒரு இடம் கிடையாது. ஸோ திரும்ப திமுகவும் திருமாவளவனோட ஆம்பிஷன்ஸை புரிஞ்சுட்டு சில ஸ்மார்ட் மூவ் சைடில் பண்றாங்க. அது என்னன்னா, காங்கிரஸ் மாநில தலைவராக செல்வ பெருந்தகை நியமிச்சிருக்காங்க. திருமாவளவன் கம்யூனிட்டியிலிருந்து ஒரு காலத்தில் அவரும் விசிகா இருந்து டிராவல் பண்ணவர் தான். இன்னைக்கு வந்து கேபினெட்ல தலித் ரெப்ரஸன்டேஷன் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு உயர் உயர்கல்வித்துறை அமைச்சராக ஒரு பட்டியல் சமூகத்துல ஒருத்தர் போட்டிருக்காங்க. இதுவே பெரிய அச்சீவ்மெண்ட். ஸோ இது இது திமுகவும் திருமாவளவனுக்கு பேக்கப் ரெடியாக இருக்காங்க. அவங்க அவங்களோட கிளைம் வந்து அந்த கம்பைண்டாக கிடைக்கிற ஓட்டில் வந்து எல்லாமே தி திருமாவளவன் ஓட்டுன்னு நான் ஒத்துக்க தயாரா இல்லை, எங்களோட ஷேர் பெருசு, அவங்க சேலஞ்ச் பண்ண ரெடியாக இருக்காங்க. இப்போ திருமா அந்த சேலஞ்ச் ஏற்றுக்க ரெடியாக இருக்காரா? வெளில வெளில வந்து அதிமுகவோட கண்டெஸ்ட் பண்ணி அதை திமுகவை வீழ்த்தி காட்டுவாரா என்பதுதான் இப்போ பெரிய கேள்வி. அதுவும் அதிமுகவுடன் போவதில் இருக்க இன்னொரு பெரிய சவால் என்னன்னா, அதிமுக என்பது வட தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிசல்ட்டை படி பார்த்தோம்னா it's largely ஒரு ஒன் இயர் பேக் பார்ட்டி. அது பெரிய அளவு வன்னியர்கள் பெரிய அளவுக்கு அந்த கட்சிக்கு ஓட்டு போடுறாங்க. ஒரு பத்து வன்னியர் இருக்காங்களா, அது அதில் ஏழு பேர் போடுறாங்க. பாமக வன்னியர்ஸே அதிமுக ஏற்று போடுறாங்க. அந்த ஓட்டு வந்து கூட்டணியில விசிகானா விசிகா டிரான்ஸ்ஃபர் ஆகுமா என்பது ஒரு பெரிய க சந்தேகம். ப்ளஸ் இந்த விஜய், சீமான் போன்றவங்க வந்து அந்த தலித் ஓட் பேங்க் டார்கெட் பண்ணி வர்றதுல அது திருமாவளவனுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு தடுமாற்றம் இருக்கும். ஒருவேளை நம்ம யங்ஸ்டர்ஸு, நம்ம பின்னாடி இருக்க யங்ஸ்டர்ஸ் இந்த திமுக கூட்டணி பிடி பிடிக்காம விஜய் பின்னாடியே சீமான் பின்னாடியே போயிடுவாங்களோ அப்படின்ற அச்சம் அவர் உள்ள இருக்கு. இதுக்கு வந்து அவர் தன்னை பொசிஷன் பண்ணிக்கிறதுக்கும் நம்ம முன்னமே சொன்ன மாதிரி ரிஸ்க் எடுக்க எடுக்கிறதுக்கு நல்லா தயங்குறாரு. இப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு நான் முன்னவே ஒரு வீடியோ சொல்லிங்க சொல்லியிருக்கேன். அவரை பொறுத்தவரை இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் ஒரு கேண்டிடேட் போட்டு அவருக்காக தமிழ்நாட்டில் ஒரு ஓட்டு எடுத்தாதான் அதுதான் ஒரு ஓட்டு, அந்த பேசிஸ்ல அவரை கூட்டணி போய் பேசணும்னு. பட் அந்த ஒரு இது துணிச்சல் இல்லாமல் இப்போ அவருக்கு இருக்கிற ஆப்ஷன் வந்து ஒன்று, அவர் திமுகவோட காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு அந்த கேடஸை கேடஸை சமாதானப்படுத்தி திமுக கூட்டணியிலே கண்டினியூ பண்ணுறது, இல்லை ரிஸ்க் எடுத்து அதிமுகவோடையோ இல்லை வேற ஏதாவது ஆப்ஷன்ல போகிறது. அவர் ரிஸ்க் எடுக்க தயாரா இல்லை. முடிஞ்ச அளவுக்கு திமுக கிட்ட பார்கெயின் பண்ணி வைப்பாரு. அந்த பார்கெயின் திமுக அடிப்பணியாத பொழுது ஏதோ ஒரு கட்டத்தில் காம்ப்ரமைஸ் ஆகிறதுன்னு நினைக்கிறேன். இப்படித்தான் இதை இது கண்டினியூ ஆகும். ஸ்டாலினை பொறுத்தவரை அவரோட பெரிய ஸ்ட்ரிங்ஸில் ஒன்றுன்னா வின்னிங் அலையன்ஸை எப்பவுமே விடக்கூடாது, ரொம்ப தீர்மானமாக இருக்காரு. அதாவது தொடர்ந்து இந்த கூட்டணியோடய இருக்காரு. ஒரு எலெக்ஷன்ல சீட்ஸ் கொடுக்காட்டியும் பிற உதவிகள் பெரிய அளவுக்கு திமுக தரப்புல அந்த கூட்டணி கட்சிகள் செய்கிறாங்க. அதனாலே அந்த கூட்டணி கட்சி ஒன்றா தர்றாங்க. ப்ளஸ் இன்னொரு டிராபேக் என்னன்னா, ராகுல் காந்தி ஸ்டாலினோட அலையன்ஸ் கன்ஃபார்ம் பண்ணுறதே அந்த அந்த கூட்டணியில் இருக்க மற்ற கட்சிகளுக்கு வந்து பெரிய ஒரு பார்கெனிங் பவர்ஸுக்கு அடிக்கிற மாதிரி அதுவும் இப்போ நடந்திருக்கு. ஸோ எப்படி போகுதுன்னு பார்க்கலாம் இந்த அரசியல். என்னை பொறுத்தவரை விசிகா திமுக கூட்டணி என்பது உடைவதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஏதோ கட்டத்தில் திருமாவளவனுக்கு காம்ப்ரமைஸ் ஆகிட்டு அவர் தொண்டர்களை காம்ப்ரமைஸ் பண்ண பண்ணதான் பார்ப்பாரு.